உலகெங்கிலும் இருக்கும் பிளே தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தை மாத பலன்கள். தை மா தை பிறந்தால் வழி பிறக்கும்ங்கிறாங்க. எங்களுக்கு வழி கிடைக்க போகிறதா? அதான் முக்கியம். கவலையே படாதீங்க, கம்பல்சரி வழி உண்டு. நான்கு கிரகங்கள் மகரத்தில் சேருகிறது. உச்சம் பெற்ற செவ்வாயோடு சுக்கிரனோடு புதனோடு சேர்ந்த சூரியன். பிரமாதமான யோகங்கள் எல்லாம் வெயிட்டிங்ல இருக்கு. உங்க ராசிக்கு எல்லா கிரகங்களுமாக சேர்ந்து மகரத்துக்கு போச்சு பாருங்க, அங்க நிக்குது ட்விஸ்ட். காரணம் என்ன அப்படின்னா, இந்த மகரத்துல தாங்க செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறாருங்க. செவ்வாய், அது ஏன் செவ்வாய் உச்சம்னா இவ்வளோ பேர் அட்டென்ஷனா பாக்குறாங்கன்னா, ஒரு வாழ்க்கையில ஒரு மனிதன் சொத்து சேர்த்துற பெரிய விஷயமே பூமியோ வீடோ லேண்டோ அரசு பதவிகளோ உயர் கௌரவமான ஒரு கவர்மெண்ட் ஜாபுகளோ இது எல்லாமே எங்க வருதுன்னா செவ்வாய் தர்ற அனுகிரகத்தினால தாங்க ஏற்படுது. இதுல புதன் வேற வருகிறாரு. புதனும் சூரியனுமாக வராங்க மகரத்துல. இது புதாதித்ய யோகம் என்று அழைக்கப்படுகிறதுங்க. அதே மாதிரி சுக்கிரன் வேற வராரு. அப்போ சுக்கிரன் ரொம்ப முக்கியமான ஆளு, செவ்வாய் அதை விட முக்கியமான ஆளு, புதன் அதே மாதிரி சூரியன் எல்லாருமா சேர்ந்து பத்தாம் இடத்தில் வரும் பொழுது அது ஒரு காலபுருஷனுக்கு பத்தாம் இடம். அப்போ யார் யாரெல்லாம் ஃபாரின் போக போறீங்க, யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் காதல் ஓகே ஆக போகுது, யார் யாரெல்லாம் குபேர சம்பத்துகளை அள்ள போறீங்க, ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த தை மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? தை மாத பலன்கள்னு சொல்லலாம், நான்கு கிரக பயிற்சின்னு சொல்லலாம். அது என்ன நான்கு கிரக பயிற்சி? உங்களுக்கு செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான், புத பகவான் ஆகிய நான்கு பேரு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார்கள். நண்பர்களே, உனக்கு என்னப்பா, உனக்கு தொட்டதெல்லாம் ராசி, எதை தொட்டாலும் லக்கி பாஸ்கர் நீ தான், எதை தொட்டாலும் லக்கி பாஸ்கர் மாதிரி தான். ஷேர் மார்க்கெட்டில் போட்டால் ஷேர் மார்க்கெட் ஓடுது, அது என்னமோ தெரியல, நீ தொட்டால் மட்டும்தான் துணி கடை ஓடுது, நீ ஒரு பிஸ்னஸ் எடுத்தா ஒரு பஜ்ஜி கடை வச்சா கூட நீ வச்சா ஓடுது, கண்ணு வைக்காதீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம். நீங்கள் தொட்ட காரியம் ஜெயிக்கும். எப்பயுமே ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்டீரியர்ஸ்லாம் ரொம்ப அலங்காரமாக பண்ணுவாங்க, ரொம்ப காஸ்ட்லியான பொருள்லாம் வாங்குவாங்க, இதெல்லாம் அவங்களோட ஸ்டைல். ஸோ அந்த மாதிரி அவர்களுக்கு வந்து இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து இந்த இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப நல்ல காலங்க. ஆடம்பர சோஃபா பண்ணுறவங்க, புஸ்ஸி சோஃபா பண்ணுறவங்க, அப்படி உட்காந்துக்கிறது, அது போன்ற விஷயங்கள் பண்ணுவாங்க. வீடெல்லாம் டெக்கரேஷன் பண்ணுறவங்க, ஆஃபீஸ் டெக்கரேஷன் பண்ணுறவங்களுக்கெல்லாம் கூட ரொம்ப அருமையான காலம். இதை இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இருந்திருந்து எல்லா கிரகமும் ஒன்பதாம் இடத்துல போய் உட்காருது. நண்பர்களே, வாழ்க்கையிலே உழைப்பு எத்தனை முக்கியமானதாக அறியப்படுகிறதோ, உழைப்பு எத்தனை முக்கியமானதாக அறியப்படுகிறதோ அதற்கு ஈக்குவலா அதிர்ஷ்டமும் முக்கியமானதாக அறியப்படுகிறது. நம்ம விடாம தட்டிக்கிட்டே இருக்கோம், தட்டிக்கிட்டே இருக்கிறதுனாலேயே ஒரு விஷயம் நடந்துராது.
அது திறக்கிற நேரம்னு ஒன்று வரணும். அந்த நேரம் வரும்போது தான் நமக்கு வந்து அந்த கதவு திறக்கப்படுகிறது. நம்ம டெய்லி நம்ம அப்ரோச் பண்ணுறோம். இந்த கம்பெனிக்கு மட்டுமே ஏழு எட்டு அப்ளிகேஷன் போட்டேன், இப்போதான் ரிப்ளை பண்ணியிருக்கான் பண்ணுற விஷயங்களெல்லாம் அந்த நேரம் வந்தது பண்ணிட்டான் போன்ற விஷயங்கள். இப்போ எட்டாம் இடத்துல உங்களுக்கு இது ஒன்பதாம் இடத்துல இத்தனை பேர் வரும்பொழுது அதிர்ஷ்டம் கூடி வருகிறது. நீங்கள் உள்ளே போய் இன்டர்வியூ பண்ணாலும் உங்களை உள்ளே போய் பார்த்தா அங்கே இருக்கிறவங்க எல்லாம் பழைய பேட்ச்மேட்ஸு, பழைய கம்பெனி மேட்ஸு, என்னடா நீ வந்துட்டியா, சரி வாடா ஒரு அப்பாயின்மெண்ட் போடுறா அப்படிங்கிற மாதிரி போனோடனே என்ன அஞ்சு நிமிஷத்தில் இன்டர்வியூ முடிச்சுட்டு வந்துட்டீங்க, இல்லை எல்லாரும் அங்காளி பங்காளி, பழைய கம்பெனியில் எல்லாம் ஒன்றா தான் இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி. சார் வாழ்க்கை சில நேரங்களில் நமக்கு வெளியிருந்து பார்க்கும்போது டே நீ இந்த கம்பெனியில் இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைடா, ஆச்சரியமா இருக்குடா அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும். அதுதான் வந்து தெய்வங்கிறது. தெய்வம் எங்கே உதவி செய்யும்னா நல்லவங்களுக்கு மட்டும் உதவி செய்யும். தெரிஞ்சாலா போடும், தெரிஞ்சாலா போட்டு அழகா ஒன்பதாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது அதிர்ஷ்டம் தேடி வருகிறது. சார் சின்ன சின்ன விஷயங்கள் கூட, ஒரு ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் போறீங்க, ரெண்டு பேர் போறாங்க, ஒருத்தர் தான் ஆறு சீரியல் சீரியலுக்கு செலக்ட் பண்ணாங்க, கூட போன ஒரு உதவியாளர் இவரை விட்டாங்க, உதவியாளரை செலக்ட் பண்ணி ஹீரோயின் ஆக்கிட்டாங்க. இப்போ உதவியாளர் பெரிய ஆள் ஆகிட்டாரு. நண்பர்களே, யாருக்கு எப்போ எங்க வாழ்க்கை கிடைக்குன்னு யாருக்கு தெரியும்? பாரு, நிறைய பேர் மீடியாவில் இருக்க எல்லாருக்கும் நான் சொல்றது தான். இங்க பாருங்க, வாழ்க்கை இப்படியே போயிடாது, வாழ்க்கை எப்படி வேணா மாறும். யாருக்கு வாழ்க்கை எங்க அமைக்கப்படும் யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு நம்ம இப்படி இருக்கோங்கிறதுனாலே நம்ம இப்படி இருந்துட மாட்டோம், நாளைக்கு நம்ம வேற லெவலில் இருப்போம். சக மனிதர்களை அந்த ஒன்பதாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது உங்களை பார்த்து இந்த சூரியவம்சம் படத்துல வர மாதிரி வாழ்க்கை எவ்வளோ வேகமாக சுத்துதில்லை அப்படின்னு அழகா அப்படி தேவயானி மாதிரி அப்படி காப்பி கப்பை சுற்றிக்கிட்டே கேள்வி கேட்பாங்க, வாழ்க்கை எவ்வளோ வேகமாக மாறுதில்லை அப்படிங்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கை வேகமாக மாறப்போகுது. ஒன்பதாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது யாரெல்லாம் உங்களை பார்த்து பழி சொன்னாங்களோ, யாரெல்லாம் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ, இந்த கம்பெனியில் நீங்கள் வேலையே செய்யக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ, அவங்க முன்னாடி வாழ போறீங்க. அதான் ஆச்சரியம் சார். வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியே என்னன்னா, நீங்க நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சா பார்த்தீங்களா, அவன் முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டுறதுதான். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வேற உச்சம் பெறுகிறார். இந்த ஆள் வேற நேரங்காலம் தெரியாம ஏழுக்குடியின் உச்சமாகும் போது காதல் வருகிறது, காதல் வருகிறது. ஒரே ஃபேமிலி ஒய்ஃபு ஒய்ஃபை பற்றிய சிந்தனைகள் வருகிறது. ஒய்ஃப் பிரிஞ்சிருக்காங்க, அப்படியே ஒய்ஃபை பற்றி பாடெல்லாம் பாடுறீங்க, பாட்டு பாடுறீங்க, கவிதை எழுதுறீங்க, இந்த மாதிரிலாம் உங்களுக்குள்ள உங்களுக்கு உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், நமக்கு கூட இவ்வளோலாம் லவ் பண்ண தெரியுமா அப்படிங்கிறது. அந்த மாதிரிலாம் நீங்கள் முரட்டு லவ்வாக மாற போறீங்க. ஏன்னா ஏழுக்குடைய செவ்வாய் வந்து உச்சம் பெறும் பொழுது கண்ணின் கடைவெளி காதலியர் காட்டி விட்டால் மாதிரி தான் மண்ணில் குமரருக்கு மாமலையும் ஓர்கடுகாம் எல்லாம் நடக்கும். ஏழுக்குடைய உச்சம் பெறும் பொழுது ஃபாரின் போறீங்க, ஃபாரின் போகிறது வெளிநாட்டு யோகங்கள் எல்லாம் கிடைக்கிறது. நீங்கள் வெளிநாடு போறீங்க, முக்கியமாக சிங்க அது எங்கே போறீங்களோ இல்லையோ, சிங்கப்பூர் மலேசியா கண்டிப்பாக போவீங்க.
போறீங்க, அங்கே போயிட்டு நல்லா ஜம்முன்னு அங்கே போய் செட் ஆகுறீங்க. ஏழு கோடின்னு உச்சமாகும் பொழுது ஒன்பதாம் இடத்துல சிங்கப்பூர், மலேசியா போன்ற இடங்களுக்கெல்லாம் போறீங்க, நல்லா செட் ஆகுறீங்க. ஏழு கோடியின் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறான். ஒன்பதாம் இடத்தில் ஏற்கனவே யார் யார் இருக்கா? சுக்கிர பகவான் இருக்கிறார், ஏற்கனவே சூரிய பகவான் இருக்கிறார், நாலு குடைவர் உங்களுக்காகவே காத்திருக்காங்க. உயர் கல்வி, உயர் பதவி, ப்ரமோஷன். நான் தான் சொன்னேன்ல, ஒரு வரியில சொல்றேன். தை மாதம் பிறந்தால் புதிய வேலை கிடைக்கப் போகிறது. தை மாதம் பிறந்தால் புதிய ப்ரமோஷனோட சேர்ந்த பணி கிடைக்கப் போகிறது. முக்கியமாக ஃபாரின் போகிற சான்சஸ் கிடைக்க போகிறது. அடுத்ததாக உங்களுக்கு ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கும் பொழுது லக்கி பாஸ்கரா மாறுறீங்க. சில பேர் சொல்லுவாங்கல்ல, இந்த லாட்டரியில் யோகம் அடிக்குது, அந்த மாதிரி சில பேர் கிரிப்டோ கரன்சி இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, எஸ்ஐபி போட்டிருப்பீங்க, திடீர்னு சல்லுன்னு ஏறிடும் அந்த வேலையை. இந்த லம்சம்லாம் போட்டிருப்பீங்க. லம்சம்னா ஒரு அமௌண்ட் வந்து அப்படியே நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருப்பீங்க, அது சல்லுன்னு ஏறிடும். ஏறி அந்த ப்ராஃபிட்டை மட்டுமே நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. இந்த மாதிரி நான் ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருந்தேன், எனக்கு ரெண்டு லட்சம் வந்துச்சு, ஒரு லட்சம் வந்துச்சு. சார், வாழ்க்கையிலே தெய்வம் தரணும்னு முடிவு பண்ணிட்டா எப்படி வேணால் தரும். ஷேர் மார்க்கெட்டில் போட்டும் தரும், இல்லை எது பண்ணாலும் தரும், எப்படியோ ஒன்று மொத்தத்தில் உங்களுக்கு பணம் தந்துடும். இந்த ரிஷபராசிக்காரர்களுடைய வறுமை ஒழிய போகிறது. இந்த மாதம் நிறைய பணம் எடுக்க போறீங்க, நிறைய பணமாக பணமழை கொட்ட போகிறது போன்ற நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்க போகிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக சனி வேற லாப சனியாக மாறினதுனால உங்களுக்கு தொழில் வளர்ச்சி, பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனில் இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ இப்போ வேலைக்கு போகிறவங்களுக்கு நான் சொன்னேன், இப்போ ஹையர் ப்ரொமோஷனோட வேலை கிடைக்க போகுதுன்னு. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இன்னொரு கடை போடலாங்கிற எண்ணம் வரும். அப்போது வேலை பார்க்கறது, தொழில், புதிய அபிவிருத்தி, பிஸ்னஸ் டெவலப்மெண்ட், ஒரு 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 ரூபாய் போட்டு பத்து ரூபாய் எடுக்கிற வித்தை போன்ற நல்ல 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 எண்ணங்கள் அதிகமாகுது. ஸோ உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் இது வரைக்கும் கொடுத்துருந்தா அஞ்சு லட்சத்தையும் வாங்கி நகை வாங்கிட்டு இருந்த ஒரு ஆள் நீங்கள் இப்போ அஞ்சு லட்சத்தை வாங்கி என்ன பண்ணுறீங்க? அஞ்சு கடை போட்டீங்க. சின்ன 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 ஸ்தாபனமாக வேற வேற லொக்கேஷனில் ஆர்த்தரப்ரனர் மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. அந்த அஞ்சு ஐம்பதாக்குறது எப்படின்னு இப்போல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. அதான் அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயங்க. ஸோ இந்த செவ்வாய் வருகின்ற, உச்சம் பெறுகின்ற, அதே மாதிரி நான்கு கிரகங்கள் சேருகின்ற இந்த தை மாதம் தொட்டு இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு பலவிதமான நன்மைகளும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கும். போட்டித் தேர்வுகள்லாம் ஜெயிக்க போறீங்க. என்ன தொடர்ந்து தொடர்பு கொள்ளணும்னா கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.